இந்த வீடியோவில் இலக்கண வகைகள் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். 6thலேருந்து 12th வரைக்கும் உள்ள எல்லா வகைகளையும் பார்த்துடலாம். எல்லா எக்ஸாம்லேயும் இந்த மாதிரி கொஷின்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு விடை எத்தனை வகைப்படும் அல்லது வினா எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்பாங்க. விடை எத்தனை வகைப்படும்? விடை 8 வகைப்படும். வினா 6 வகைப்படும். அது என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லும் பார்த்துடலாம். முதல்ல தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அடுத்து எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் 2 வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. அடுத்து முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18 சேர்ந்து 30 எழுத்துக்கள் முதல் எழுத்து அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து சார்பெழுத்துக்களின் வகைகள் 10. என்னெல்லாம் பார்க்கலாம்? உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த 10 சார்பெழுத்துக்களோட வகைகள். உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா 5. என்னெல்லாம் அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. உயிர் நெடில் எழுத்துக்கள் 7. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இதெல்லாமே உயிர் நெடில் எழுத்துக்கள். எவ்வளோ அப்படின்னா 7. உயிர்மெய் எழுத்துக்களின் வகைகள் 2. உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 8. இந்த 8மே மயங்கொலி எழுத்துக்கள். அடுத்து சுட்டெழுத்துக்கள் எத்தனை? சுட்டெழுத்துக்கள் 3. அ, இ, உ இது 3மே சுட்டெழுத்துக்கள். அடுத்து வினா எழுத்துக்களின் எண்ணிக்கை 5. ஏ, யா, ஆ, ஓ, ஏ இதெல்லாமே வினா எழுத்துக்கள். இலக்கண அடிப்படையில் சொற்களின் வகைகள் 4 வகைப்படும். இலக்கண அடிப்படையில் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல் மற்றும் உரிச்சொல். அடுத்து பெயர்ச்சொல்லின் வகைகள் எத்தனை? பெயர்ச்சொல்லின் வகைகள் 6. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். சாரி, அது தொழிற்பெயர். பெயர்ச்சொல்லின் வகைகள் 6 வகைப்படும். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். அடுத்து பெயர்ச்சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகைப்படுத்தலாம்? 2 வகைப்படுத்தலாம். இடுகுறி பெயர், காரண பெயர். அடுத்து குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியலுகரம் 6 வகைப்படும். நெடில் தொடர், வன்தொடர், ஆயுதத்தொடர், மென்தொடர், உயிர்த்தொடர், இடைத்தொடர்.
நெடில், ஆய்தம், உயிர், வன், மென், இடை. குற்றியலுகரம் 6 வகைப்படும். அடுத்து குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? குறுக்கங்கள் 4 வகைப்படும். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அடுத்து வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு 2 வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இயல்பு வழக்கு வந்து 3 வகைப்படும். என்னெல்லாம்னா இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. தகுதி வழக்கு வந்து 3 வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. தகுதி வழக்கும் 3 வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. அடுத்து போலி எத்தனை வகைப்படும்? போலி முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு போலி 3 வகைப்படும். அடுத்து இலக்கிய வகைப்படி சொற்களின் வகைகள் 4 வகைப்படும். இயற்சொல், திசைச்சொல், திரிச்சொல் மற்றும் வடச்சொல். அடுத்து நன்னூலின்படி ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை? நன்னூலின்படி ஓரெழுத்து ஒரு மொழி 42. 42ல் நெடில் எழுத்துக்கள் எவ்வளோ அப்படின்னா 40, குறில் எழுத்துக்கள் 2. தொல்காப்பியர் படி ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து 7. தொல்காப்பியர் படி ஓரெழுத்து ஒரு மொழி 7. நன்னூலார் படி ஓரெழுத்து ஒரு மொழி வந்து 42. அதில் குறில் எழுத்து 2, நெடில் எழுத்து 40. அடுத்து பதம் எத்தனை வகைப்படும்? பதம் 2 வகைப்படும். பகுபதம், பகாபதம். பகுபதம் எத்தனை வகைப்படும்? பெயர் பகுபதம், வினை பகுபதம்னு பகுபதம் வந்து 2 வகைப்படும். அடுத்து பகாபதம் எத்தனை வகைப்படும்? பகாபதம் 4 வகைப்படும். பெயர் பகுபதம், பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம் அப்படின்னு பகாபதம் 4 வகைப்படும். அடுத்து அளபடை எத்தனை வகைப்படும்? உயிரளபடை, ஒற்றளபடைன்னு அளபடை 2 வகைப்படும். உயிரளபடை எத்தனை வகைப்படும்? உயிரளபடை 3 வகைப்படும். அவை செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை மற்றும் சொல்லிசை அளபடை. அளபடை 3 வகைப்படும். அடுத்து பகுபத உறுப்புகளின் வகைகள் 6. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இது பகுபத உறுப்புகளின் வகைகள். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? பெயர் பகுபதம் 6 வகைப்படும். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் அப்படின்னு பெயர் பகுபதம் 6 வகைப்படும். அடுத்து தொழிற்பெயரின் வகைகள். தொழிற்பெயர் வந்து 3 வகைப்படும். விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதுநிலை தொழிற்பெயர், முதுநிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு தொழிற்பெயர் 3 வகைப்படும். அடுத்து வினைமுற்றின் வகைகள். வினைமுற்று 2 வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. எச்சம் எத்தனை வகைப்படும்? எச்சம் பெயரெச்சம், வினையெச்சம்னு எச்சம் 2 வகைப்படும்.
மொழி எத்தனை வகைப்படும்? மொழி 3 வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு மொழி 3 வகைப்படும். அடுத்து வழுவமைதியின் வகைகள் யாவை? வழுவமைதி எத்தனை வகைப்படும்னா 5 வகைப்படும். அவை திணை வழுவமைதி, பால் வழுவமைதி, இட வழுவமைதி, கால வழுவமைதி மற்றும் மரபு வழுவமைதி. அடுத்து வினா வகைகள் 6. வினா வகைகள் வந்து 6. அறிவினா, அறியாவினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா மற்றும் ஏவல் வினான்னு வினா 6 வகைப்படும். விடையின் வகைகள் வந்து 8. சுட்டு, மறை, நேர், ஏவல், உற்றதுரைத்தல், உருவது கூறல், வினா எதிர் வினாதல் விடை, இனமொழி விடை அப்படின்னு விடை 8 வகைப்படும். பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? பொருள் இலக்கணம் 2 வகைப்படும். அகப்பொருள் மற்றும் புறப்பொருள். தொல்காப்பியர் குறிப்பிடும் அகத்திணைகள் 7. தொல்காப்பியர் குறிப்பிடும் அகத்திணை வந்து 7. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. தொல்காப்பியர் குறிப்பிடும் புறந்திணைகளும் 7 தான். வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்மை, வாகை, காஞ்சி, பாடான். அகத்திணையும் 7, புறத்திணையும் 7. அடுத்து புறப்பொருள் வெண்பாமாலை நூல் குறிப்பிடும் வகைப்படுத்தும் புறத்திணைகளின் எண்ணிக்கை. புறப்பொருள் வெண்பா மாலை நூல் வகைப்படுத்தும் புறத்திணைகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா 12. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்மை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை மற்றும் பெருந்திணை. தலையின் வகைகள். தலை 7 வகைப்படும். நேரொன்றாசிரிய தலை, நிறையொன்றாசிரிய தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தளை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. அடி எத்தனை வகைப்படும்? அடி 5 வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடி. அடுத்து தொடை எத்தனை வகைப்படும்? தொடை வந்து 8 வகைப்படும். மோனைத்தொடை, எதுகை தொடை, முரண் தொடை, இயைபு தொடை, அளபெடை தொடை, இரட்டை தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை அப்படின்னு தொடை 8 வகைப்படும். பா எத்தனை வகைப்படும்? பா 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா மற்றும் வஞ்சிப்பா. ஆகுபெயரின் வகைகள். ஆகுபெயர் மொத்தம் 16. என்னெல்லாம்னா பொருளாகுபெயர், இடவாகுபெயர், காலவாகுபெயர், சினையாகுபெயர், பண்பாகுபெயர், தொழிலாகுபெயர், எண்ணல் அளவை ஆகுபெயர், எடுத்தல் அளவை ஆகுபெயர், முகத்தல் அளவை ஆகுபெயர், நீட்டல் அளவை ஆகுபெயர், சொல்லாகுபெயர், தானியாகுபெயர், கருவியாகுபெயர், காரியவாகுபெயர், கருத்தாவாகுபெயர், உவமையாகுபெயர். வேற்றுமையின் வகைகள் 8. முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமை. அடுத்து இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை அல்லது விழி வேற்றுமை. வேற்றுமையின் வகைகள் 8.
தொகை நிலை தொடர்களின் வகைகள் எவ்வளவு அப்படின்னா 6. தொகை நிலை தொடர் வந்து 6 வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. தொகாநிலை தொடர்கள் வந்து 9. என்னெல்லாம்னா எழுவாய்த்தொடர், விழித்தொடர், முற்றுத்தொடர், வினைமுற்றுத்தொடர், பெயரெச்சத்தொடர், வினையெச்சத்தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர்னு தொகாநிலை தொடர் வந்து 9 வகைப்படும். புணர்ச்சியின் வகைகள் வந்து 2. இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சியின் வகைகள் 3. தோன்றல், திரிதல், கெடுதல். யாப்பின்படி செயலின் உறுப்புகள் வந்து 6. என்னலான்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. அசை எத்தனை வகைப்படும்? அசை 2 வகைப்படும். நேரசை, நிறையசை. விடைகளோட வகைகள் பார்த்தோம். அதில் வந்து விடைகள் வகை வந்து 8 வகைப்படும். அதில் வெளிப்படை விடைகள் வந்து 3. சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. குறிப்பு விடைகள் வந்து 5. ஏவல் விடை, வினா எதிர் வினாதல், உற்றதுரைத்தல், உருவது கூறல், இனமொழி. இது 5ம் குறிப்பு விடைகள். பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? பொருள்கோள் வந்து 8 வகைப்படும். ஆற்று நீர் பொருள்கோள், மொழி மாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி மாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள். வெண்பாவின் வகைகள் 5. குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா, பஃறொடை வெண்பா. ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும் அப்படின்னா 4 வகைப்படும். நேரிசை ஆசிரியப்பா, இணை குறள் ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. தொடை விகற்பங்கள் எத்தனை வகைப்படும்? தொடை விகற்பங்கள் மொத்தம் எவ்வளோ அப்படின்னா 35. மோனைத்தொடை, எதுகை தொடை, இயைபுத்தொடை, முரண் தொடை, அளபெடைத்தொடை. இந்த ஐந்தும் இணை, பொழிப்பு, ஒருவு, கூழை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், முற்று. இது ரெண்டும் சேர்ந்து மொத்தம் 35. 5 × 7 35 தொடை விகற்பங்கள் மொத்தம். போலியின் வகைகள் பார்த்தோம். போலியின் வகைகள் 3. முதல், இடை மற்றும் கடை. முற்றுப்போலின்னு இருக்குது. எல்லாமே 3 மொத்தமாக மாறுபட்டது வந்து முற்றுப்போலி. 5 எக்ஸாம்பிளுக்கு பார்த்தா 5, 5 வந்து 5ன்னு மாறி இருக்குது. எல்லா எழுத்துமே இதில் வந்து மாறி இருக்குது. இப்போது அது முற்றுப்போலி. அடுத்து மோனை வகைகள். மோனை வகைகள் 7. இணை, பொழிப்பு, ஒருவு, கூழை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், முற்று. மோனை வகைகள் வந்து 7. அடுத்து இடம் வகைகள். இடம் எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்கை. நிலம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 5 வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. தீவக அணி எத்தனை வகைப்படும் அப்படின்னா 3 வகைப்படும். தன்மை அணி வந்து 4 வகைப்படும். சுவை 6 வகைப்படும். இதில் மோஸ்ட்லி எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணியாச்சு.
எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணுறதுக்கும் ரீகால் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.